ஒரே செகண்டு தான் அப்படியே எடுத்துக்கிட்டு. எவ்வளோ நீளமான இந்த ரயில்வே பிரிட்ஜு. ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் இந்த நம்ம வரும்போது அந்த இது மிஸ் ஆகிடுது. என்ன சொல்கிறது, அந்த இந்த பாலத்தில் அந்த ட்ரெயின் கடந்து போகிறது தான் நமக்கு முக்கியமாக பார்க்கணும். இருந்தாலும் என்ன, நமக்கு இந்த போட்டு போகிறத நம்ம இன்னைக்கு பார்த்து கடலில் அந்த போட்டு போகிறது அருமையாக இருக்குது இந்த இடம். எல்லாம் என் வண்டி எடுக்க சொல்கிறாங்க. நம்ம ஏன் மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் கொடுக்கணும், எடுத்துருவோம். இப்போ அங்கே ராமேஸ்வரத்தில் இந்த போட்டு இது கூப்பிட்டு போகிறாங்க. கடலில் கூட்டின்னு போய் சுற்றி காமிச்சு கூட்டின்னு வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு ₹100 டிக்கெட்டு. ஸோ நம்ம அதில் போய் அதில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஏன்னா இது நிறைய எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரில, இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நம்ம ராமேஸ்வரத்தில் இதுவும் ட்ரை பண்ணுவோம். போட்டில் போகிறோம், எப்படி இருக்குன்னு சுற்றி பார்த்துட்டு அதையும் வரோம். அதான் போட்டு ₹100 அதுக்கு. வாங்க அப்படியே போவோம், என்ன இருக்குது அப்படின்னு. இது எனக்கு ஃபஸ்ட் டைம் இதுங்க எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ₹100, அதுதான் போக போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதான் அக்னி தீர்த்தம். எவ்வளோ தூரம் கூப்பிட்டு போகிறாங்க என்ன இதெல்லாம் தெரில. இது நான் ராமேஸ்வரத்தில் இது ஒரு ஃபஸ்ட் டைம் இது பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன். வாங்க அப்படியே போவோம். எனக்கு அது ரொம்ப நாள் ஆசைங்க போய் பார்க்கணுன்னு. இது எவ்வளோ நேரம் கூப்பிட்டு போயிட்டு வராங்கன்னு தெரில. வாங்க அப்படியே போவோம். அதுக்கு நல்லா லைஃப் ஜாக்கெட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் ராமேஸ்வரம் கோயில். ஜஸ்ட் இதுக்குள்ளே தான் அலோடுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ தூரம் கூப்பிட்டு போவாங்க என்ன ஏதுலாம் ஐடியா இல்லை, பார்ப்போம். ஓகே, போட்டு போகிறாங்க. ஒரு போட்டு போயிட்டு ஒரு போட்டு வரணும்.
தெரியுமாடா ராஜா? இது 3 மணிக்கு அங்கே இருக்கணும். அப்படி அங்கே பத்திராப்பு. ஆ அதான். ஏன்னா நான் இருக்க மாட்டேன். நான் ஒன்றும் இல்லை, ராமேஸ்வரம் வந்தோம்ல இன்னைக்கு. அது இன்னைக்கு ஏதோ தெரில, ஏதோ போய் சொல்லிட்டு 10 மணிக்கே நட சாத்திட்டாங்கம்மா. 12 மணிக்கு மூடுறது. 6 மணிக்கு தான் 6 மணிக்கு தான் திறப்பாங்களாமே. நான் அதான் அர்ச்சனை பண்ணிட்டு வந்து சரி திருப்பி வந்துட்டு போக முடியும். வந்தது வந்தாச்சு. பண்ணிட்டு தானே வரணும். அதான் இங்கே தான் இருக்க ரூம் எடுத்துட்டேன். 4 மணிக்கு தானே நடை சாத்துவாங்க. 6 மணிக்கு போயிட்டோம். 12 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். இப்போ இன்னைக்கே சொல்லிருங்க. சரி பரவாயில்ல, ஆட்டோ வாங்க, பேர் வாங்க, வேற யாரும் வர போறீங்க, நீங்க தானே இருக்கீங்க. அவ்வளோதான் வாங்க.
இப்போது அங்கே இருக்குல்ல அந்த போட்டு, அந்த போட்டு வந்தால் தான் நம்ம இங்கேருந்து அந்த போட்டு அங்கே போய் ரிலீவ் ஆகும். அவன் எப்போ எடுக்கிறானோ அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி இட்டுன்னு போட்டு வரான் உள்ள. Half an hour to 20-25 minutes வரைக்கும் வருது. நிற்க ஒரு இங்கே ஒரு இடத்துல நிற்க வச்சுருவாங்க ஒரு அரை மணி நேரம். ஆக மொத்தம் ஒரு மணி நேரம் ஆகிடுது. எல்லாம் ஓகே. பட் இங்கே லைஃப் ஜாக்கெட் இல்லை, யாரும் இங்கே லைஃப் ஜாக்கெட் இல்லை. பண்ணுறது கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணலாம், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே டேரெக்டாக அந்த ராமேஸ்வரம் கோயில் எதிர்ப்பில் நிற்கிறாங்க. மக்கள்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
அங்கே அந்த போட்டிங் அவ்வளோதான், போட்டை எடுத்துன்னு வந்துடுவாங்க, இறங்க வேண்டியதுதான். என்ன ஒன்று தெரியுமா, எல்லாம் ஓகே. இதில் இந்த போட்டில் ஒரு குறை கிடையாது, சூப்பராக இருந்தது. 100 ரூபாய்க்கு இந்த ட்ரிப்பு சூப்பர் ஒர்த்து. 100 ரூபாய்க்கு இந்த ட்ரிப்பு ஒர்த்து தான். எல்லாம் ஓகே, குட்டு. 100 ரூபாய்க்கு அருமையான ட்ரிப்பு, தாராளமாக கொடுக்கலாம். என்ன ஒன்று தெரியுமா, ஒரே ஒரு விஷயம், நோ சேஃப்டி. ஏன் சேஃப்டி இல்லைன்னா அந்த லைஃப் ஜாக்கெட் கிடையாது. லைஃப் ஜாக்கெட்டு இருந்தாலே பொழைக்கிறது கஷ்டம் அப்படின்றானுங்க. லைஃப் ஜாக்கெட்டு அது ஒண்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆனால் இது 100 ரூபாய்க்கு ஒருத்தங்க எப்படியும் இவ்வளோ தூரம் கூப்பிட்டு போகிறாங்க. அது பாருங்க, பாசி பாறைலாம் தெரியுது பாருங்க உள்ள, தெரியுதா? இதுதான் கல். வாவ், இங்கே பார்த்தீங்களா கடல்லையே சிலை இருக்குது பார்த்தீங்களா? சிவன் சிலை, விநாயகர் சிலை. சூப்பருங்க இந்த இடம். பாருங்க, சிவன் சிலை, விநாயகர் சிலை, அப்புறம் ஒரு அம்மன் சிலை இருக்குது. சூப்பர், தெரியுதுங்களா? விநாயகர், இந்த பக்கம் சிவன் சிலை, அங்கே அம்மன் சிலை, கல்லிலே செதுக்கியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. சரி வாங்க அப்படியே போவோம்.
லைஃப் ஜாக்கெட் கொடுக்குறேன்றாங்க, ஆனால் லைஃப் ஜாக்கெட் இல்லை இங்கே. எல்லாம் ஓகே, ஆனால் அந்த லைஃப் ஜாக்கெட் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும் தான் நம்ம சொல்கிறோம். ட்ரிப்பு நல்லா இருந்தது, 100 ரூபாய்க்கு ஒர்த்து. Thanks for வாட்சிங்.